உலகத்திலேயே இறை நேசர் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியும்ங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்கப்படுது, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபா பெருமக்கள் கேட்கிறாங்க, மன் அவுலியா உல்லா, அவுலியாக்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ருஉ திக்ரல்லாஹ், யாரை பார்க்கும் போது இறைவனுடைய அல்லாஹ்வினுடைய சிந்தனை உங்களுக்கு வருதோ அவங்க தான் அவுலியாக்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. பஸாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். யார் வலிமான்னு கேட்கப்பட்ட போது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் இந்த உலகத்தை கண்டுபிடிக்க முடியாதுங்க, அதெல்லாம் உள்ளம் சம்பந்தப்பட்டதுங்க என்றா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய சிந்தனை வந்தால் ஒருவர் பார்க்கும் போது அவர்கள் வலியுல்லா இறை நேசர் என்று நீங்கள் தீர்மானியுங்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் மீரா ஹுசைன் சித்தார் ஹோட்டலிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய ஒரு ஃபேஸ்புக் லிங்க் போட்டிருக்கிறாங்க. அந்த லிங்கில் வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து அவுலியாக்களை வந்து அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து அவுலியாக்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை, ஒரு சில செய்திகள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல, மனிதர்களாக வாழக்கூடிய நேரத்துல வந்து ஒருவரை வந்து இறைநேசர், அதாவது இறைவனுக்கு இவர் விருப்பமானவர், அல்லது இறைவன் இவரை விரும்புகிறான், இவர் சொர்க்கத்திற்குரியவர், இப்படி என்று நம்ம யாருக்காவது நன்மாராயம் சொல்ல முடியுமா என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல யாரை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறானோ அவர்களை நம்ம நல்லடியார்கள் என்று சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை நல்லவர்கள், சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்களோ அவர்களை நம்ம சொல்லலாம். அதல்லாத மற்ற எந்த ஒரு மனிதரை பற்றியும் நம்ம என்ன செஞ்சிட முடியாது, இவர் வந்து இறைநேசர், இவர் வந்து இவரை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படி என்று நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. பொதுவாக வந்து இந்த இறைநேசர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். நாம இறைவனை நேசித்தாலும் இறைநேசர் அப்படின்னு சொல்லிக்கிறலாம். இறைவன் நம்மளை நேசித்தாலும் நம்ம இறைநேசர். ஆனா நாம இறைவனை நேசிக்கிறோமா இல்லையா என்பது என்ன தவிர யாருக்கும் தெரியாது. நான் இறைவனை நேசிக்கிறேனா இல்லையா என்பது என்ன தவிர யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி இறைவன் நம்மளை என்ன நேசிக்கிறான் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இறைவன் என்ன நேசிக்கிறான் என்பது அது எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இப்ப இதுதான் இறை நேசர்களுக்கு உண்டான இறை நேசர்னா என்ன அப்படிங்கிறது ரெண்டு விளக்கம். நம்ம இறைவனை நேசிக்கிறது ஒண்ணு, இறைவன் நம்மளை நேசிக்கிறது ஒண்ணு. நான் இறைவனை நேசிப்பது என்பது என்ன தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இறைவன் என்ன நேசிக்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்வா மறுமையில நாளைக்கு யாரையெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புறானோ அவர்கள் தான் இறை நேசர்கள், இறைவனால் திருப்தி கொள்ளப்பட்டவர்கள், இறைவனால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள், இறைவனால் மன்னிப்பை பெற்றவர்கள் அப்படிங்கிறத என்ன செய்ய முடியும், மறுமையில தான் என்ன செய்ய முடியும், விளங்கி கொள்ள முடியும். ஆனா இதுல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய வாதத்திற்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வந்து நடந்த சில செய்திகளையும் சில சம்பவங்களையும் ஒரு மனிதரை வந்து நல்லவர் என்று நம்மளால் தீர்மானிக்க முடியுமா, இவர் சொர்க்கவாசி என்று தீர்மானிக்க முடியுமா, இவர் வந்து இறை நேசர் என்று தீர்மானிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சில சம்பவங்களை நம்ம சொல்லிட்டு மௌலவி ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க சொன்ன வாதத்திற்கு நம்ம என்ன செய்வோம், பதில் சொல்லுவோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லக்கூடிய செய்தி இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரில வந்து 2662வது ஹதீஸ்ல ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், ஒருவர் இன்னொரு மனிதரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் புகழ்ந்து பேசினார். ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை பார்த்து என்ன செய்யறாங்க, புகழ்ந்து பேசுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே என்ன செய்யறாங்கன்னா, அழிந்து போவீர், உம் தோழரின் கழுத்தை நீ என்ன செஞ்ச துண்டித்து விட்டீர், உம் தோழரின் கழுத்தை நீ துண்டித்து விட்டீர் என்று பல முறை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. பேசக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் உடனே என்ன சொல்றாங்க, நீ அழிஞ்சு போயிருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் தோழருடைய கழுத்தை வந்து துண்டித்து விட்டீர் அப்படின்னு பல முறை சொல்றாங்க. பிறகு தன்னுடைய சகோதரனை புகழ்ந்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் உங்களில் இருப்பவர், அதாவது ஒரு நல்ல காரியம் செய்யறாரு, ஒரு நல்ல அமல் செய்யறாரு, ஒரு நல்ல அறங்கள் செய்யறாரு, ஒரு தான தர்மங்கள் செய்யறாரு, இந்த மாதிரியா உள்ளதை நம்ம பார்த்து விட்டு அவரை வந்து நம்ம புகழத்தான் செய்யணும் அப்படி என்ற ஒரு நிலையில் நம்ம இருந்தோமையானால் அப்ப என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ற நிலையில் உங்களில் இருப்பவர் இன்னாரை நான் இப்படிப்பட்டவர் என்று எண்ணுகிறேன், இவர் நல்லவர் என்று எண்ணுகிறேன், இவர் தர்மம் செய்தார் அல்லாவிடத்துல அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நான் எண்ணுகிறேன், இப்படி இப்படியாக நான் எண்ணுகிறேன் அப்படித்தான் சொல்லணுமே ஒழிய இவரை வந்து புகழ்ந்து உண்மையிலேயே இவர் அப்படியாப்பட்டவர் இப்படியாப்பட்டவர் அப்படி என்று என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்வே அவருக்கு போதுமானவன். அல்லாஹ் அதாவது உண்மை நிலையை அறிந்தவனாக இருக்க அவனை முந்திக் கொண்டு நான் யாரையும் தூய்மையானவர் என்று கூற மாட்டேன், அவர் இன்னின்ன விதமாக எண்ணுகிறேன் என்று கூறட்டும். அந்த பண்பை அவர் அந்த மனிதரிடமிருந்து அறிந்திருந்தால் மட்டுமே இப்படி கூற வேண்டும். உண்மையிலேயே அப்படித்தான் செஞ்சிருக்காரு, அப்படித்தான் நடந்திருக்கிறார் என்று இருக்குமே ஆனால் அப்ப என்ன செய்யணும், இவரை பற்றி உண்டான முடிவு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நான் இன்னென்ன மாதிரி கருதுகிறேன், இன்னென்ன மாதிரி எண்ணுகிறேன் என்று சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதருடைய செயல்பாடுகளை பார்த்து விட்டு அவரை புகழக்கூடிய நேரத்துல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிடறாங்க, நீங்க வந்து இவர் தூய்மையானவர், இவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடாதீங்க, நான் இன்னென்ன மாதிரி நான் எண்ணுகிறேன், இன்னென்ன மாதிரி கருதுகிறேன். அதாவது உண்மையிலேயே அந்த அமல் அவர் செஞ்சிருந்தா தான். ஆனா இன்னைக்கு நிறைய போலி பில்டப்புகள் நிறைய இருக்கிறது. அவர் செய்யாத விஷயங்களையெல்லாம் அவர் மேல போட்டு என்ன செய்யறது, புகழ்ந்து தள்ளக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. ரெண்டாவது, ஒரு மனிதனுடைய கோலத்தை மட்டும் பார்த்து என்ன செஞ்சிட முடியாது, அவனுடைய அடையாளங்கள் கோலங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு அவனை அவுளியான்னு சொல்லிட முடியாது, நல்லடியான்னு சொல்லிட முடியாது, இறை நேசன்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வந்து என்ன சொல்றான் அப்படின்டா, அந்த நயவஞ்சகர்களை பத்தி அல்லாஹ், அந்த முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். நபியே, நீங்கள் வந்து அவர்களை பார்க்கும்போது, அவர்களை காணும் பொழுது அவர்களின் உடல்கள் உண்மை வியப்பில் ஆழ்த்தும். அப்படி கெட்டப்பெல்லாம் என்ன செய்யும், பலமா இருக்கும். இப்ப நம்ம பாக்குறோமா இல்லையா, எத்தனை பேர் இந்த தாடி வச்சுக்கிட்டு, தொப்பி போட்டுக்கிட்டு, ஜிப்பா போட்டுக்கிட்டு, தஸ்மணியை கையில வச்சுக்கிட்டு, பச்சை உடுப்பை உடுத்திக்கிட்டு இப்படி போலி பில்டப் கொடுக்குறாங்களா இல்லையா? இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் அவர்களை காணும் போது அவர்களுடைய உடல்கள் உம்மை வியப்பில் ஆழ்த்தும்.
அவர்கள் பேசினால் அவர்கள் பேச்சை நீ செவியேற்பீர். அப்படி ரசிக்கிற மாதிரி பேசுவாங்க, இனிக்கிற மாதிரி பேசுவாங்க, ஆனா உண்மை இருக்காது. அப்படி முனாஃபிக்களை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். அவங்களுடைய பேச்சை நீங்கள் என்னது செவி ஏற்பீர்கள். அவர்கள் சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டைகள் போல் உள்ளனர். ஒவ்வொரு பெரும் சத்தத்தையும் அவர்கள் தமக்கு எதிராகவே கருதுகிறார்கள். அவர்களே எதிரிகள். எனவே அவர்களிடம் கவனமாக இருப்பீராக. அவர்களை அல்லாஹ் அழிப்பான். அவர்கள் வந்து எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்று சொல்லி 63வது அத்தியாயத்தினுடைய 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து உடல் அமைப்பை பார்த்தோம்னா அப்படி பிரம்மாண்டமா இருக்கும், பிரமிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி வியப்புல ஆழ்த்துற மாதிரி இருக்கும், அப்படி பேச்சை கேட்ட மாதிரி அப்படி இனிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒன்றும் இருக்காது. என்னது, அல்லாஹ் அவர்களை அழிச்சு போடுவான் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மாதிரி வந்து சில பேர் இருக்கிறாங்க. என்ன இருக்காங்கன்னா அந்த வெளிப்படையா சொல்றாங்களா இல்லையா, ஆனா அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து உள்ளத்துல அந்த மாதிரி இருக்காது. அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்டா, அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பினோம் என கூறுவோரும் மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் என்னது, அவர்கள் இறைவனை நம்புவோர் அல்ல, உண்மையானவர்கள் அல்ல அப்படிங்கிறதையும் அல்லாஹ் 2வது அத்தியாயத்தினுடைய 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பினோம்னு சொல்லுவாங்க, ஆனா அப்படிப்பட்டவங்க இல்லை, இவங்க நம்ப கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தியும் என்ன செஞ்சிடறான் அல்லாஹ் சொல்லிடுறான். அப்ப இதெல்லாம் நம்ம என்னதுக்கு பாக்குறோம் அப்படின்ட்டா, ஒரு வெளிப்படையான விஷயங்களை வைத்து கூட அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வைத்து கூட நம்ம நல்லவர்னு தீர்மானிச்சிட முடியாது. வெளிப்படையா நம்ம பார்க்குறோமா, நமக்கு நல்லவர்னு கருதுறேன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு செய்தி சொல்றாங்க. திருமணம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய அந்த நேரத்துல வந்து ஒரு பெண் 4 காரணங்களுக்காக, 4 விஷயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அவளுடைய அழகிற்காக, அவளுடைய குலத்திற்காக, அவளுடைய செல்வத்திற்காக, அவளுடைய மார்க்கப்பட்டிற்காக. நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ என்ன செய், தேர்வு செய்து வெற்றி பெற்றுக்கொள் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மார்க்க 3 விஷயங்கள் நமக்கு தெரியும். குலம், அவங்க என்ன குலம் அப்படிங்கிறது நம்ம என்ன செய்யலாம், பார்த்த உடனே தெரிஞ்சிடும். காசு பணங்கள் விஷயங்கள்ல நமக்கு தெரிஞ்சிடும், அழகு விஷயங்கள்ல நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா மார்க்கு பற்ற விஷயம் நமக்கு தெரியுமா? ஆனா மார்க்க பற்று விஷயங்களை நீங்க மார்க்க பற்றுள்ளவர்களா பார்த்து என்ன செய்யுங்க, ஆண்களுக்கு அதே மாதிரி தான், பெண்களுக்கு அதே மாதிரி தான். அப்ப மார்க்க பற்றுள்ள பெண்ணை பார்த்து நீங்க வெற்றி பெற்றுக் கொடுங்கிறாங்களா இல்லையா? அப்ப நம்ம ஒரு பெண்ணை மார்க்க பற்றுள்ள பெண்ணை பார்த்து நம்ம திருமணம் முடிச்சோம்னா அந்த பெண் அவுளியாவா? அந்த அர்த்தத்தில் நம்ம சொல்றோம், இறைவன் அவளை பொருந்தி கொண்டான், இவர் சொர்க்கத்துக்குரியவள், இவர் இறைநேச செல்வி அப்படியே நம்ம சொல்றோம்? கிடையாது. அப்ப வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சுதான் நம்ம சொல்றோம். யாரும் அப்படி சொல்றது கிடையாது. 4 விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லும்போது மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கிறாங்களா இல்லையா? இப்போ ஒவ்வொருத்தரும் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்கள்லாம் இறைநேச செல்வின்னு யாராவது சொல்றாங்களா? இவர்கள்லாம் அவுளியா, பெண் அவுளியாக்கள் யாராவது சொல்றாங்களா? இல்ல. அப்ப எந்த அடிப்படையில வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், இதை முடிவுக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம இதில் விளங்கிக்கிறோம். அதுபோக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது ஒரு சஹாபியை வந்து இன்னொரு சஹாபி இவர் சொர்க்கவாசி, அல்லாஹ் இவரை பொருந்தி கொண்டான், அல்லாஹ் இவரை அங்கீகரித்து கொண்டான், அல்லாஹ் இவரை மன்னித்து விட்டான் இப்படி என்று சொல்வதற்கு கூட ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கல. யாரை பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் வஹீயின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்களோ அதுல பிரச்சனை இல்லை. ஆனா சஹாபாக்கள் அனைவரும் நல்லவர்கள் அப்படிங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த எச்சரிக்கை ஏன் சொல்றாங்க?
சும்மா போறவங்க வரவங்க எல்லாம் பார்த்து அவங்களுடைய கோலத்தை பார்த்து அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து அவுலியாக்கள் நல்லவர்கள் அப்படி மகான்கள் அப்படி என்று போய் வழிகட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக தானே சொல்றாங்க. இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத்து செய்திருந்த அன்சாரி பெண்மணியான உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அதாவது முஹாஜிர்களில் யார் யாருடைய வீட்டில் தங்குவது என்பதை அறிய சீட்டு குலுக்கி போட்டுக் கொண்டிருந்த போது உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அவங்க வந்து எங்களது வீட்டில் தங்குவது என முடிவானது. அதன்படி அவரை எங்கள் வீட்டில் தங்க வைத்தோம். அதாவது இந்த உஸ்மான் பின் மல்ஊன் அந்த ரலியல்லாஹு அவங்க வந்து ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்தால் சீட்டு குலுக்கி போட்டு யார் யார் வீட்டில் தங்குறது, இல்லை வந்தவங்க சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்துட்டு அல்லாவுக்காக புறப்பட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் இழந்தவர்களாக துறந்தவர்களாக இப்போ வந்தால் இவர்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கக்கூடிய நேரத்தில் உம்முல் அகலா என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய வீட்டில் வந்து உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அவர்கள் தங்குவதாக முடிவானது. அதன் அடிப்படையில் வந்து அங்கே தங்க வைக்கிறாங்க. பிறகு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா அவங்க நோய் உற்று மரணம் அடைந்தார்கள். அவருடைய உடல்கள் குளிப்பாட்டப்பட்டு அவருடைய ஆடையிலேயே எனது கஃனிடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தார்கள். நான் உஸ்மானை நோக்கி சாயிபின் தந்தையே, அதாவது சாயிபின் தந்தையே என்றால் உஸ்மான் பின் மல்ஊன் அவங்கள சொல்றாங்க, சாயிபின் தந்தையே உன் மீது இறை அருள் உண்டாகட்டும், அல்லாஹ் உம்மை கண்ணியப்படுத்தி உள்ளான் என்பதற்கு நான் சாட்சி கூறுகிறேன் என்று அவங்க சொல்றாங்க. அதாவது உம்முல் அலா ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹ் வந்து உம்மை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் கண்ணியப்படுத்தி உள்ளான் என்பது உமக்கு எப்படி தெரியும்? உம்முல் அலா பத்தி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், பின் யாரைத்தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் என கேட்டார்கள். ஏண்டா அந்த உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அவங்களுடைய கேரக்டர் முழுமையாக அறிந்த ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், நல்லறங்கள், தான தர்மங்கள் எல்லா ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்க. எல்லா விஷயங்களையும் நல்லவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சொல்றாங்க அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டாண்டு. அப்புறம் சொல்ல உடனே திருப்பி கேட்கிறாங்க, உம்முல் அலாவே அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டதுக்கு அப்புறம் என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், பிறகு யாரைத்தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் என கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் மரணமடைந்து விட்டார், எனவே அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவர் விஷயத்தில் நன்மையவே நான் விரும்புகிறேன். ஆயினும் நான் அல்லாஹ்வின் தூதராக இருந்தும் என்னுடைய நிலைமை நாளை என்னவாகும் என்பது எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அதற்கு பிறகு நான் யார் விஷயத்திலும் இவ்வாறு பாராட்டி கூறியதே இல்லை. இது வந்து புகாரியில வந்து 1243வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு சஹாபியை வந்து இன்னொரு சஹாபியை வந்து ஹிஜ்ரத் செஞ்ச ஒரு சஹாபியை அவங்களுடைய ஒழுக்கம், நேர்மை, பழக்க வழக்கங்கள், தான தர்மங்கள், வணக்க வழிபாடுகள் அனைத்து விஷயங்களை பார்த்த ஒரு சஹாபியை பெண்மணி புகழ்றாங்க, சொல்றாங்க, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்றாங்க. அதை ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம யார் யாருக்கு முத்திரை ஊத்துறது? இவரெல்லாம் அவுலியாக்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் யாரை சொல்லியிருக்கானோ அவங்க அவுலியாக்கள் தான் கன்ஃபார்ம். நபிமார்கள், குர்ஆனில் சொல்லப்பட்ட நல்லடியார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறித்து முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்களோ, சொர்க்கவாசிகள் என்று முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறார்களோ அவங்களாம் நல்லடியார்கள்.
அதை தவிர உள்ளவர்களை வந்து நல்லவர்களாக இருக்கலாம், கெட்டவர்களாக இருக்கலாம். வெளிப்படையான விஷயத்தை வைத்து தான் நம்ம அறிந்து கொள்ள முடியுமே ஒழிய உள்ளத்துல ஊடுருவி நம்மளால என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. இது சம்பந்தமா பேசுறாங்கன்னா நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. நம்ம சாட்டா சில விஷயங்களை சொல்றோம். இப்போ ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு படைக்கு அனுப்புறாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா கடைசியில வந்து என்ன செய்யறாங்க, நாங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டோம்னு சொல்றாங்க. அவங்கள கொன்றுடுறாங்க. இது ரசூல்லாட்ட வந்ததுக்கு அப்புறம் கேட்கறாங்க, நீங்க அவங்களுடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தீங்களா, நீங்க அவங்க வந்து உங்க வாளுக்கு பயந்து தான் சொன்னாங்க அல்லது உண்மைக்கு சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க எப்படி கொல்லலாம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் என்ன செய்யுது, நிறைய இருக்குது. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியல யாரு நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாரு என்று தெரியாத அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் யாரை அறிவிச்சு கொடுத்தாலும் அவங்கள ரசூலா சொல்லுவாங்க. வேற மற்றவர்கள் விஷயத்துல சொல்ல முடியுமா? நீங்க பாருங்க. அதாவது ரியல் தக்வான் உசையா பனு லியான் இந்த லிஹியான் ஆகிய குலத்தார் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு 4 குலத்தார்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு கூறுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா தன்னுடைய சமுதாயத்தினரை நோக்கி ஒரு படையை அனுப்பி உத்தரவிடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். எதுக்காக அந்த படையை கேட்கிறாங்கன்னா சண்டை பிடிக்கிறதுக்காக இல்லை, மார்க்க உபதேசம் பண்ணுவதற்காக. மார்க்க உபதேசம் எங்க மக்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், சட்டத்திட்டங்கள் மற்ற விஷயங்கள் வணக்க வழிபாடு விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது, எங்க மக்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்வதற்காக நீங்க என்ன செய்யுங்க, ஒரு கூட்டத்தை எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அன்சாரிகளில் இருந்து 70 பேரை என்ன செய்யறாங்கன்னா அவர்களுக்கு என்ன செய்யறாங்க அனுப்பி அவருடைய உறவினர்கள் அவர்களை நாங்கள் என்ன செய்ய காரிகள் குர்ஆனை மனனம் செய்து முறைப்படி ஓதுவர் என்று அழைத்து வந்தோம். அப்படியாப்பட்ட 20 பேர் என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்க. பகல் நேரத்தில் வந்து விறகு சேகரிப்பார்கள், இரவு நேரத்தில் தொழுகுவார்கள். அவர்களை அழைத்து கொண்டு அந்த குலத்தார் சென்றனர். இப்படியாப்பட்ட அந்த நபித்தோழர்களை காரிகளை குர்ஆனை நன்கு மனனம் செய்து ஓதி கொண்டிருப்பாங்க. பகல் நேரங்கள்ல என்ன செய்வாங்க, விறகு சேகரித்து அதை வியாபாரம் பண்ணுவாங்க. இரவு நேரத்தில் இறைவனை தொழுவாங்க, குர்ஆனை ஓதுவாங்க. இப்படியாப்பட்ட அந்த 70 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா அவங்களுக்கு அனுப்புறாங்க. அவர்கள் அழைத்து கொண்டு அந்த குலத்தார் சென்றனர். இறுதியில் வந்து பெரு மௌனா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை அடைந்தவுடன் முஸ்லிம்களை ஏமாற்றி கொன்று விட்டார்கள். 70 பேரையும் கொன்றுட்டாங்க. கூட்டிட்டு போனவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா 70 பேரையும் கொன்றுட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மாத காலம் அவர்களுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை செய்தார்கள். கொல்லப்பட்ட அந்த 70 பேரை குறித்து அவர்கள் சொல்வதாக அருளப்பட்ட ஒரு இறைவசனத்தை குர்ஆனில் நாங்கள் ஓதி வந்தோம். நாங்கள் எங்கள் இறைவனை சந்திக்க சென்று விட்டோம் என்றும் அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று நீங்கள் சமுதாயத்திற்கு எங்களை பற்றி தெரிவித்து விடுங்கள் என்பதே அந்த வசனம். பின்னர் இந்த வசனத்தை ஓதுவது இறைவனாலேயே ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து என்ன செய்யப்படுதுன்னா புகாரில் வந்து 3064வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்புறம் ரசூல்லாட்ட வந்து ஒரு கூட்டத்தார் கேட்கிறாங்க, நாங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம்ங்கிறாங்க. ரசூல்லாக்கு தெரியல, இவங்க நடிக்கிறாங்க, பொய் சொல்றாங்க, கூட்டிட்டு போய் கொலை பண்றதுக்கு தான் கூப்பிடுறாங்க, கருவறுக்கிறதுக்கு தான் கூப்பிடுறாங்க என்பது ரசூல்லாக்கு தெரியல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். என்ன பார்க்குறோம்னா, உக்குல் குலத்தை சேர்ந்த 8 பேர் கொண்ட குழு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. மதினாவிற்கு வந்தது அவர்களுக்கு மதினாவுடைய தட்பவெட்ப சூழ்நிலை வந்து எனது ஒத்துக்கொள்ளாம போன உடனே அவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டு விட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, எங்களுக்கு சிறிது ஒட்டக பால் கொடுத்து உதவுங்கள் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, சிறிது எங்களுக்கு ஒட்டக பாலை கொடுத்து உதவுங்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒட்டக மந்தையை அணுகுவதை தவிர வேறு வழியை நான் காணவில்லை. அதாவது உங்களுக்கு இப்படி பேருக்கு ஒட்டக பால் தர முடியாது, நீங்க ஒட்டக மந்தை இருக்குது அங்கே போங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, போனவங்க வந்து அந்த ஒட்டக பால் ஒட்டக மூத்திரம் எல்லாத்தையும் குடிச்சு என்ன செய்யறாங்க, உடல் நலம் பெற்றுறாங்க. உடல் நலம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த ஒட்டக மேய்ப்பவரை என்ன செய்யறாங்க, கொன்று விட்டு ஒட்டகங்களை ஓட்டி செஞ்சிடறாங்க, ஓட்டி போயிடுறாங்க, திருடிக்கிட்டு போயிடுறாங்க. இஸ்லாத்தை ஏற்ற பின்னர் நிராகரித்து விட்டார்கள். ஒருவர் இறைந்து சப்தமிட்டபடி நபி ஸல்லல்லாஹு, அதாவது கத்திக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்கைல் குலத்தாரை தேடி பிடித்து வர ஒரு குழுவை அனுப்பி வைத்தார்கள். அதாவது அவங்கள தேடி பிடிச்சி ஆளை கூட்டிட்டு வந்துட்டாங்க. பகல் நேரங்குள்ள கொண்டு வந்து அவங்க எல்லாத்தையும் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி இருக்குது. இப்ப இந்த வந்த 8 பேர் கொண்ட குழு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா நாங்கள் வாரம் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு இந்த நோயின் காரணமா எங்களுக்கு பாலை தாங்க போது ஒட்டக மந்தையில போய் தங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஒட்டக மேய்ப்பாளரையும் கொண்டு விட்டு என்ன செய்யறாங்க, ஒட்டகத்தையும் கடத்திக்கிட்டு போயிடுறாங்க, திருடிக்கிட்டு போயிடுறாங்க. அப்ப இப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் நடக்கணும் தெரிஞ்சா தெரியல. அப்ப ஒரு ஒரு விஷயமாக வந்து அவர் உள்ளத்துல என்ன இருக்குது என்பதை அறிய முடியாது, எந்த மனிதனாலையும் அறிய முடியாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அப்ப ஒருவரை வந்து இவர் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர், அல்லாஹ்வுடைய நேசர் அப்படின்னு சொல்ல முடியுமாண்டா முடியாது. வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்களை வைத்து நல்லவர் அப்படின்னு சொல்லலாம், நல்லடியார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே நம்ம சொல்லக்கூடியது அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ் இவரை பொருந்தி கொண்டான், அல்லாஹ் இவர் சொர்க்கத்தை வாக்களித்து விட்டான் அப்படிங்கிற அர்த்தம் அதுல வருமாண்டா வராது. அப்படி சொல்லவும் கூடாது. இப்ப சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க என்ன எடுத்து வைக்கிறாங்க வாதம், இப்ப மண் அவுலியா உல்லா ரசூல்லாட்ட போய் கேட்கிறாங்களா, அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்றால் யார் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல ரசூல்லா சொன்னதாக சொல்லப்படுது, சொல்றாரு அவர், யாரை பார்த்தால் இறை நினைவு வருகிறதோ அவர் தான் அல்லாஹ்வுடைய நேசர் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்றாங்க, அதாவது பஸ்ஸார்ல வரக்கூடியதாக சொல்றாங்க. ஆனா இந்த செய்தி வந்து முர்சலாக இருக்கக்கூடிய பலவீனமான செய்தி அப்படிங்கிறது என்ன செய்யணும், முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது, ஒருவரை பார்த்தவுடன் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்து அவர் அவுலியாவா? ஆனா உண்மையிலேயே என்ன பொறுத்தளவுக்கு எனக்கு வந்து இது பலவீனமான செய்தி அடிப்படையில் நம்ம பேசுறோம். அது செய்தி சரியில்லாத செய்தி. இது வந்து தப்சீர் இப்னு கசீர் இல்லையா, தப்சீர்ல வந்து ஒரு வசனத்துக்கு விளக்கமா அந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க. ஆனா இது வந்து முர்சலான செய்தி, சரியான செய்தி இல்லை அப்படிங்கிறது என்ன செய்யலாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது போக இது பலவீனமான செய்தி. அப்ப ஒருவரை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துச்சுன்னா அவர் அவுலியாவா என்றால் கிடையாது. இப்ப என்ன பொறுத்தளவுக்கு எனக்கெல்லாம் வந்து எத்தனையோ அந்த பாதிரியார்களை, சாமியார்கள், இந்த மாதிரியான ஆட்களை பார்த்தா, சிலைகளை பார்த்தாலும் எனக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் தான் வரும். இந்த மாதிரி படைத்தவன் ஒருத்தன் இருக்கு, இந்த மாதிரி கல்லை போய் வணங்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த மாதிரி கல்லுக்கு வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அல்லாவை வணங்க வேண்டிய, அல்லாவை வழிபட வேண்டிய இவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, சிலைகளையும் இந்த மாதிரியான கற்களையும் வணங்கி கொண்டிருக்கிறார்களே, இந்த மாதிரி நபியாக அனுப்பப்பட்ட ஒரு தூதரை வந்து ஒரு கடவுள் என்று சொல்லி இந்த பாதிரியார்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார், இப்படி எனக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துடும்.
இந்த மாதிரியான கோஷ்டிகள் ஆட்கள் எல்லாம் பார்த்தா இப்படி நரகத்தினுடைய கொல்லிக்கட்டைகளாக, நரகத்தினுடைய எரிபொருள்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்களே, அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு விட்டு படைத்த அவனுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்களே, இப்படி எனக்கு ஞாபகம் வருதா இல்லையா? இப்படி எனக்கு ஞாபகம் வந்து அவர் அவங்க அவுளியாவா? சாமியார்கள் எல்லாம் அவுளியாவா? பாதிரிமார்கள் எல்லாம் அவுளியாவா? இல்ல. அது மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டவனை பார்த்து அல்லாஹ் இப்படி ஒரு நோயை கொடுத்துருக்கிறானே அப்படின்னு அல்லாஹ் ஞாபகம் வருது. நோயாளி எல்லாம் அவுளியாவா போயிருவாங்களா? போக மாட்டாங்க. அப்ப இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இதெல்லாம் காரணம் கிடையாது. ஒருத்தரை பார்த்தவொன்னு அல்லாஹ் எத்தனையோ விஷயங்கள், வானத்தை பாருங்க, இறைவனுடைய அத்தாட்சியில் விளங்கும், வானமெல்லாம் அவுளியாவா போயிருமா? வான பூமிகள் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கு நீங்க சிந்திக்க மாட்டீர்களா? அது அல்லாஹ்வை பத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அதெல்லாம் அவுளியாவாயிருமா? எதை பார்த்து அதனுடைய இறை சிந்தனை வருதோ, இறை ஞாபகம் வருதோ, அதெல்லாம் அவுளியாவா? அப்படி கிடையாது. அது சரியான செய்தி இல்லை அப்படிங்கிறத விளங்கணும். அடுத்ததாக என்ன ஒரு இப்ப உண்மையாளரோடு இருங்கள் வருத. அப்ப உண்மையாளர் யாருன்னு தெரிஞ்சா தானே உண்மையாளர் இருக்க முடியும். வெளிப்படையாகத்தான் உண்மை. சில பேர் வாயை திறந்தாலும் பொய் பேசுவான். அவனை விட்டுட்டு கரெக்டான விஷயங்களை சரியாக சொல்லக்கூடிய அந்த மாதிரி அப்படியேப்பட்டவங்களும் உண்மையில் அல்லாஹ்வுடைய நேசர்களா? அல்லாஹ் அவரை விரும்பி கொண்டா நம்மளுக்கு சொல்லிட முடியுமா? அல்லாஹ் அவரை நேசித்து விட்டான்னு சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த விஷயங்கள் என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அடுத்து ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஹதீஸ் குதிசியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சொல்றாரு. இதைத்தான் இவங்க பிரதான ஆதாரமா எடுத்து வைப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து யார் அல்லாஹ்வுடைய நேசரை பகைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் போர் பிரகடனம் செய்கிறான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் யாரை தன்னுடைய நேசர் என்று சொல்லி இருக்கிறானா அவர்களுக்கு எதிராக அவர்களை பகைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய நேசரை பகைக்கிறாங்க, நேசர் டிக்ளேர் செய்யப்பட்டவர்கள் சஹாபாக்கள், நபிமார்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட நல்லடியார்கள். அவர்களை யார் பகைக்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்கிறான் அப்படிங்கிறதா அந்த செய்தி சொல்லக்கூடிய விஷயம். அப்ப அதனால வந்து ஒருவரை வந்து நல்லவர் என்று நம்மளால என்ன செய்ய முடியாது, சொல்ல வெளிப்படையாக பார்த்து நம்ம சொல்லலாமே ஒழிய அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், இவர் அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ் இவரை விரும்புகிறான், இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு, அல்லாஹ் இவரை மன்னிச்சு விட்டான், இவர் சொர்க்கத்திற்குரியவர், இவர் கராமத்து செய்யக்கூடியவர் அப்படிலாம் சொல்ல முடியுமாண்டா சொல்ல முடியாது அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். அப்ப ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வுடைய நேசரா மாறணும் என்பது வேற, நம்ம அல்லாஹ்வை நேசிக்கணும், அல்லாஹ் நம்மளை நேசிக்கக்கூடிய வகையில் நம்ம நடந்து கொள்ளணும் என்பது வேற. அது நாளைக்கு மறுமையில தான் தெரியும். நாளைக்கு மறுமையில தான் என்ன செய்யும், அது சம்மந்தமாக தெரியும் என்பதை நம்ம என்ன செய்யறோம், சகோதரர் மீரா ஹுசைன் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்றோம்.